Friends, one second, welcome to my channel Don Kerala lottery. இன்றைக்கி தேதி வந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்று வந்து நேற்று ரெண்டு சொல்லியிருந்தேன் ஆல் போர்டில். நேற்று ரெண்டு வந்துருந்துச்சு, அது பி போர்டில் வரும்னு சொல்லியிருந்தேன், பி போர்டில் வந்துருந்துச்சு. ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த அஞ்சு ஒன்று பத்தாக மாறிடுச்சு பவரில், நாற்பத்தாறுக்கு நாற்பத்தொன்று பவரில் மாறிடுச்சு, அஞ்சுக்கு ஜீரோ வந்துருச்சு, ஒன்பதுக்கு ஒன்பது வந்துருச்சு, எட்டு மூணுன்னு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து எப்படி வந்தாலும் எட்டு மூணு ரெண்டு நம்பருமே வர வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு எட்டு மூணு முப்பத்தி எட்டு இப்படி கூட வர வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா டபுள் மூணு டபுள் எட்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், நாலுன்னு வந்தாவே அடுத்த நாள் ஒன்பது வருது. ஏ போர்டில் பாருங்கள், நாலுன்னு வந்தாவே ஒன்பது வருது. அடுத்த ஆல் போர்டில் ஒன்பது வந்துருச்சு, ஒன்பது வந்துருச்சு, ஒன்பது வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து இந்த எட்டு கூட கண்டிப்பாக பேர் பண்ணுங்கள். இந்த பேர் வந்து ஹிட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஹிட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்குங்க, இதை வந்து ஆலில் ப்ளே பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அறுபத்தாறுக்கு ஆறு வந்துருச்சு, தொண்ணூத்தெட்டுக்கு ஒம்பது வந்துருச்சு, ஐம்பத்தி நாலுக்கு அஞ்சு வந்துருச்சு, எண்பத்தி மூணுக்கு எண்பத்தி மூணு வந்துருச்சு, இருபத்தி நாலுக்கு மேக்ஸிமம் இதில் இருக்க நம்பரு ரெண்டு இல்லைன்னா நாலு எனி ஒன்று வரலாம், வராமே போகலாம். ஏன்னா இதில் வந்து தொடர்ந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாள் வந்துருச்சு. அஞ்சாவது நாள் வருமானு தெரில. ஏன்னா முன்னாடி இருபத்தி நாலுன்னு வந்துருச்சு, நானூற்றி இருபத்தி நாலுன்னு. அதனால் வந்து இப்படி கொண்டு வந்துட்டான், வருமானு டவுட்டு தான். ஸோ உங்கள் கணக்கில் நாலு ரெண்டு வந்துச்சுன்னா ப்ளே பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, அடுத்து வந்து எட்டு மூணு. இதில் ஒரு நம்பர் வரணும். ஸோ எட்டாம் மூணாக கம்பல்சரி இருக்குது. ரெண்டு இடத்துல மேட்ச் ஆகுது. இந்த பேரை ஹிட் அடிக்கும். ஒரு வேளை நாலு வந்துச்சுன்னா நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு, இந்த இதை ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிம்பிளாக முடிஞ்சிடும். கம்பல்சரி வாரத்தில் ஒரு பேர் இந்த மாதிரி வரும். அதனால் சொல்கிறேன், எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு பேர் நல்லா ஹெவி ஸ்ட்ராங்காக இருக்குது, ப்ளே பண்ணிக்கோங்க.